அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by Eduquest. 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 This video sponsor by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions. The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
மிளகு அதன் மருத்துவ குணங்களுக்காக அதிகம் அறியப்படுகிறது. இது சளி, இருமல் போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. மேலும் இது செரிமான மண்டலத்தை சீராக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. மிளகின் முக்கிய நன்மைகள்: சளி மற்றும் இருமல் நீங்கும். மிளகு சளி, இருமல் மற்றும் தொண்டை வலியை குணப்படுத்தும் தன்மை கொண்டது. தேனுடன் கலந்து சாப்பிட்டால் இருமல் விரைவில் நிற்கும். செரிமானத்துக்கு நல்லது. மிளகில் உள்ள பைபரின் செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்தி உணவு எளிதில் செரிமானமாக உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி: மிளகில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை நோய்களிலிருந்து காக்கும். மூளை செயல்பாட்டை அதிகரிக்கும். மிளகு மூளையின் செயல்பாட்டை அதிகரித்து ஞாபக சக்தியை மேம்படுத்தும் என்று கூறப்படுகிறது. எடை இழப்புக்கு உதவும். மிளகில் உள்ள பைபரின் கொழுப்பு செல்களை உடைத்து உடல் எடையை குறைக்க உதவும். சரும பாதுகாப்புக்கு மிளகு சருமத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை குணப்படுத்தி சருமத்தை பாதுகாக்கும். வேறு பயன்கள்: மிளகு உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும் மற்றும் காய்ச்சலை தணிக்கும். மிளகு இதய நோய்கள், நீரிழிவு மற்றும் புற்றுநோய் போன்ற நோய்கள் வராமல் தடுக்க உதவும். பயன்படுத்தும் முறை: சளி மற்றும் இருமலுக்கு மிளகை பொடி செய்து தேனுடன் கலந்து சாப்பிடலாம். மிளகு ரசம் வைத்து குடிக்கலாம் அல்லது உணவில் சேர்த்து கொள்ளலாம். சரும பிரச்சனைகளுக்கு மிளகு பொடியை ஃபேஸ் மாஸ்க் போல பயன்படுத்தலாம். மிளகின் நன்மைகள் என்னென்ன? மிளகில் ஆன்டி பாக்டீரியல் அதிக சக்தி அதிக அளவு இருக்கிறது. இதனால் செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியம் சீராகும். தினமும் தினமும் உணவில் மிளகு சேர்த்து வந்தால் அதில் உள்ள ஆன்டிபாக்டீரியல் திறன் நம் உடலுக்குள் நுழையும். இதனால் புதிதாக நம் உடலுக்குள் வரும் தொற்றுகளை எதிர்த்து போராடி நம் உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கும். மிளகு இந்திய சமையல்களில் பயன்படுத்தப்படும் ஒரு பிரபலமான மசாலா மட்டுமல்ல, பல மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு மூலிகையாகும். இது செரிமானத்துக்கு உதவுகிறது. சளி மற்றும் இருமலை குணப்படுத்துவது, வீக்கத்தை குறைப்பது மற்றும் உடல்நல பிரச்சனைகளை தடுப்பது போன்ற பல்வேறு வழிகளில் பயனளிக்கிறது. மிளகின் சில முக்கிய மருத்துவ பயன்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. செரிமானத்துக்கு உதவுதல். மிளகு வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் உற்பத்தியை அதிகரித்து உணவை எளிதில் செரிக்க உதவுகிறது. அஜீரணம், வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறது. சளி மற்றும் இருமலை குணப்படுத்துகிறது. இது தொண்டை வலியை போக்குகிறது, சளியை குறைக்கிறது மற்றும் சுவாச மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. வீக்கத்தை குறைத்தல். மிளகில் உள்ள பைபரின் வீக்கத்தை குறைக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. இது உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்தல். மிளகில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து பல நோய்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல நோய்கள் வராமல் தடுக்கிறது. இது ஃப்ரீ ரேடியாக்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து உடலை பாதுகாக்கிறது. புற்றுநோயை தடுப்பது. மிளகில் உள்ள பைபரின் புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடும் பண்புகளை கொண்டுள்ளது என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது சில வகையான புற்றுநோயை தடுக்க உதவுகிறது. பல் மற்றும் ஈறு ஆரோக்கியம். மிளகுடன் உப்பு சேர்த்து பல் துலக்கினால் பல்வலி, ஈறுவலி மற்றும் வாயில் துர்நாற்றம் போன்ற பிரச்சனைகள் நீங்கும். மிளகு வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து கொழுப்பை எரிப்பை ஊக்குவிக்கிறது. ஓகே, நன்றி, வணக்கம்.